ரகு அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா தெரியும்.
இல்ல, வயசு எனக்கு முப்பத்தஞ்சு, கொஞ்சம் கம்மியா சொல்றேன்.
அது அது குழந்தையா இருக்கும்போது போது தெரியும்னு நினைக்கிறேன். ஆமா, அவர் வந்து நல்ல திறமைசாலி. அது வந்து இப்பதான் வந்திருக்கு, அந்த திறமைக்கு இப்பதான் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஐயா அவர் படத்துலையும் நடிக்கிறாங்க. இயக்குனர் சிவராம், இவர் தான் முதல் இயக்குனர் சிவராம். அப்புறம் தான் எல்லாரும் எல்லாருக்கும் நான் அப்ப இருந்து இருக்கேன். அது எனக்கு வயசு தெரிஞ்சு சொல்றது இல்லை. இப்படி எல்லாருடையும் நன்றாக பழகுவேன், எல்லாருக்கும் நன்றாக தெரியும். பத்திரிகையில இருந்து மீடியாவில இருந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன். அதே மாதிரி அவங்களும் நல்ல மரியாதை எனக்கு கொடுப்பாங்க. இப்படி இந்த படத்துக்கு வந்து நான் நடிக்கிறேன், எப்போ போஸ்ட் விட்டாங்க, எப்போ எந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எங்க காலத்துல உண்டு. இப்போ ஓடிடிங்கிறது ஓடிடி அப்புறம் நான் பேச அமிர்தா மாத்திரை மருந்து இப்படிங்கிற மாதிரி எவ்வளவுக்கும் கொடுக்குறாங்க. நம்மகிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன நடிச்சுன்னா எனக்கே தெரியல அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறது. இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரகுக்கும் மற்ற ப்ரொடியூசர் அவர்களுக்கும் மற்ற பத்திரிகை நண்பர்களும் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.